Hi friends, welcome to Jancy stitching Vlogs. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலவாணி உறை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை இப்படி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து சைடு பக்கம் தைக்கணும், இது வந்து மேல் பக்கம். இந்த மேல் பக்கத்தை வந்து நம்ம மடக்கி தைக்க போகிறோம். நேற்று வந்து ஹேண்ட் கர்ச்சிப்பை எப்படி மடக்கி தைச்சோம் அதே மாதிரி நம்ம மடக்கி தைக்க போகிறோம். ஆனால் இதில் வந்து நம்ம மடக்கி தைக்க போகிறது கிடையாது. இது உள் பக்கம் தான் வரப்போகுது. இதில் நார்மலாக நம்ம ஸ்ட்ரெயிட் தையல் மட்டும்தான் போட போகிறோம். எப்படி ஹேண்ட் கர்ச்சிப்புக்கு மடக்குனீங்களோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதாக மடக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அப்படியே தையல் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தையுங்க, எந்த பதட்டமும் கிடையாது. மெல்லமாக விட்டு விட்டு தையுங்க. மேல் பக்கத்தில் ஒரு சைடு தைச்சி முடிச்சாச்சு. அடுத்த சைடு தைக்க போகிறோம். அடுத்த சைடு வந்து தைக்க போகும்போது இப்படி மாற்றிக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே உள் பக்கமாக தான் தைக்கணும். வெளி பக்கம் தைச்சிங்கன்னா ஒன்று உள்ளேயும் ஒன்று வெளியேயுமா வந்துடும். அதே மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிக்கிட்டு எப்படி அந்த சைடு தைக்கும்போது மேல் பக்கத்தில் இன்னொரு பக்கம் தைக்கும்போது தைச்சிங்களோ அதே மாதிரி தையுங்க. அடுத்தது மாற்றுக்கரையை வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. தச்சு இப்படி மடக்கி தைச்சிருப்போம்ல, அந்த மடக்கி தைச்சது வந்து வெளியே இருக்கணும். இப்போ வந்து நம்ம உள்ளே தைக்க போகிறோம். வச்சுக்கிட்டு ரெண்டும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதே மாதிரி உள்பக்கம் தைக்க போகிறோம். மடக்கி தைக்க போகிறது கிடையாது, சும்மா ஸ்ட்ரெயிட் தையல் மட்டும் தான் போட போகிறோம்.
இன்னொரு தையல் போட்டுக்கோங்க மேலே, அப்போ தான் தையல் பிரிலாமல் இருக்கும். ஒரு சைடு தைச்சாச்சு, அடுத்த சைடு தைக்க போகிறோம். அடுத்த சைடு அதே மாதிரி தான், ஒரே மாதிரி வச்சுக்கிட்டு அடுத்த சைடு தைக்க போகிறோம். அதே மாதிரி தான் ஸ்ட்ரெயிட்டாக தையல் போடுங்க. இன்னொரு தையல் அது மேலேயே போடுங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி வெட்டி விட்டுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எக்ஸ்ட்ரா அப்படி துணி கொஞ்சமாக நிற்கிது அப்படின்னா லைட்டாக அப்படி வெட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப ஒட்டில் வெட்டிடாதீங்க, பிரிந்து போயிடும். கொஞ்சம் விட்டு வெட்டி விடுங்க. அவ்வளோதான், மாற்றி பாருங்கள். அவ்வளோதான், தலைவாணி உறை தச்சு முடிச்சாச்சு. ரொம்பலாம் இது கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி. பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை வந்து மடக்கி தைச்சிருக்கோம், இதில் வந்து ஸ்ட்ரெயிட் தையல் போட்டிருக்கோம், அவ்வளோதான். வேறு எந்த கஷ்டமுமே கிடையாது. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன்.